ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to S G N Talks. இன்றைக்கி சிறகடிக்க ஆசையில் சிட்டியால் முத்துக்கு பயங்கர ஒரு பிரச்சனை வந்துருச்சுங்க. இதனால் முத்து நிறையவே அவமானப்பட போகிறாரு. என்ன நடந்துச்சுன்னா, தலைவர் வந்து ட்ரிங்க்ஸ் பண்ண கூப்பிட்டார்ல, அப்போ முத்து வரலன்னு சொல்லிட்டாரு. முத்து நான் வெளியிலே வெயிட் பண்ணிக்கிறேன், நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஆனால் முத்து ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணுறாரு, தலைவர் வந்த மாதிரி இல்லவே இல்லை. முத்துக்கு அந்த டைம் பார்த்து ஒரு கஸ்டமர் கால் பண்ணி கூப்பிட்றாங்க. இது பெரிய சவாரியாக இருக்கே, நிறைய வருமானம் வரும், அதை விடக்கூடாது, நம்ம போய் உள்ளே போய் சொல்லிவிட்டு நம்ம கிளம்பலான்னு சொல்லிட்டு முத்து உள்ளே போகிறாரு. அந்த டைம் பார்த்து ஒரு பாட்டில் வந்து அவங்களால ஓப்பன் பண்ண முடியல. முத்து வந்து பாட்டில் ஓப்பன் பண்ணி அவங்களுக்கு வந்து ஒரு டம்ளரில் வந்து கலந்து கொடுக்குறாரு. இது எல்லாத்தையுமே சிட்டி வந்து பார்த்துடுறாரு. அவர் உடனே ஒரு வீடியோவும் எடுத்துடுறாரு. சிட்டி கூட இருக்கவங்களாம் கேட்குறாங்க, ஏன் இப்போ வீடியோ எடுத்துகிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி. உடனே சிட்டி சொல்கிறாரு, இந்த முத்துவையும் மீனாவையும் பயங்கரமாக பழி வாங்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன், இதுதான் நல்ல சான்ஸு. இந்த வீடியோவை சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணலாம். இந்த மாதிரி பகலே குடிச்சிட்டு கார் ஓட்டுறாங்க, இதெல்லாம் நிறைய பேருக்கு உயிரிழப்பு ஏற்படும் அப்படின்ற மாதிரி பரவி விட்டோம்னா கண்டிப்பாக முத்துக்கு வந்து வர வாய்ப்பெல்லாம் கம்மியாயிடும். இதை பார்த்த மக்கள் வந்து முத்தோட காரை புக் பண்ணுறதுக்கு யோசிப்பாங்க, அவனை பார்த்துட்டு எல்லாருமே வந்து அவமானப்படுத்துவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. அவர் நினச்ச மாதிரி வீடியோ க்ரியேட் பண்ணி சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணிடுறாரு. இது அப்படியே ஃபுல்லாக பரவுது. உடனே எல்லா மக்களும் பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு வந்து திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. முத்து ஆனால் குடிக்கவே இல்லை, நான் கிளம்புறேன் தலைவரே சொல்லிட்டு அவர் கிளம்பி போயிடுறாரு. மெயினாக அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. அந்த டைம் பார்த்து சத்யாவும் வராரு. மெயினாக சத்யாவை திட்ட ஆரம்பிக்கிறாங்க, நீங்கள் காலேஜ்க்கே போகிறது இல்லையா, இவ்வளோ சீக்கிரம் வந்துட்டியே அப்படின்னு சொல்லிட்டு. உடனே சத்யா சொல்கிறாரு, இல்லைக்கா நான் போனேங்க்கா, ஒரு ப்ரொஃபஸர் வரல, அதனால் எல்லாருமே கிளம்பி வந்துட்டோம் அப்படின்ற மாதிரி போய் சொல்கிறாரு. அப்போ பார்த்து கையில் ஃபோன் எடுத்து நோண்டிட்டு இருக்காரு. இது மீனா பார்த்துட்டாங்க. என்ன ஃபோன் புதுசாக இருக்குது, எப்போ வாங்கினேன் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இப்போ தான்க்கா வாங்கினேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த சிட்டினா உங்களுக்கு இவ்வளோ சம்பளம் தரானா அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்குறாங்க. சத்யா வந்து சும்மா என்னையே குறை சொல்லிட்டு இருக்காத, சிட்டியும் குறை சொல்லிட்டு இருக்காத, இங்கே எப்போ உன் புருஷன் லட்சணம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை காமிக்கிறாங்க. அதை பார்த்து மீனா ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. மீனா அது உண்மை நினச்சி நம்புவாங்களா இல்லை முத்துக்காக சப்போர்ட் பண்ணி பேசுவாங்களான்றதை நம்ம நாளைக்கு பார்ப்போம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you and thanks for வாட்சிங்.